அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்போதும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஹதீஸும் படிப்பினைகளும் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே நம்ம ஒரு முக்கியமான ஹதீஸை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பெண்களான நமக்கு ரொம்ப இது முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து அபு சையத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரி ஹதீஸ் தொகுப்பில் ஹதீஸ் நம்பர் 29 இதை பதிவிடப்பட்டிருக்கு. இதில் என்ன வருதுன்னா, அதாவது அபு சையத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு நரகம் காட்டப்பட்டது, அந்த நரகத்தில் அதிகமானோர் யாராக இருந்தாங்க, பெண்களாக இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. உடனே அந்த சஹாபா என்ன கேட்குறாங்க, யார் ரசூலே என்ன தப்பு செஞ்சாங்க அவங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவங்க வந்து ரொம்ப நிராகரிக்கிறவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிராகரிக்கிறாங்களா அவங்க, அல்லாஹ்வே நிராகரிக்கிறாங்க அப்படின்னு அந்த சஹாபா கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க வந்து கணவனை நிராகரிக்கிறாங்க, கணவன் செய்த உதவிகளை நிராகரிக்கிறாங்க. அவங்க வந்து காலம் பூரா என்ன பண்ணுறாங்க, கணவனுடைய ஒரு அரவணைப்பில் வாழ்கிறாங்க, எல்லாமே கணவன் கொடுக்குறான். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை, அதாவது அந்த மனைவிமார்களுக்கு பிடிக்காத விஷயங்களை கணவன் செஞ்சுட்டா அந்த கணவனால் நான் என்ன நன்மை அடைஞ்சேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப நிராசை அடைஞ்சு நன்றி கெட்டத்தனமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இன்னைக்கு நிறைய மனைவிமார்கள் செய்கிற ஒரு தவறே என்னவாருன்னா, அதாவது கணவன் கொடுக்குற எல்லா விஷயத்தையும் அனுபவிச்சுட்டு ஏதாவது ஒரு விஷயத்துல குறை இருந்துச்சுன்னா அந்த குறைகளை சொல்லி சொல்லி மற்றவங்க கிட்டலாம் போய் புலம்புறது, அந்த கணவன் கிட்ட என்ன பண்றது, அதுக்காக சண்டை போடுறது, வீட்டில் சந்தோஷம் இல்லாமல் ஆக்குறது. எவ்வளோ விஷயங்கள் நம்ம கணவன் கிட்ட இருந்து அனுபவிச்சிருக்கோம். அதை ஒரு நிமிஷம் உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தாலே அந்த கிடைக்காத ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு அற்பமானதா தெரியும்.
அல்லாஹ் நாடின மனைவிமார்களை தவிர நிறைய பெண்கள் இந்த தவறை செய்யக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க.
ஏன் நம்மளை படைச்ச ரப்புல் ஆலமீனே நம்மளுக்கு எல்லாத்தையுமே கொடுத்துருக்கான். ஆனா அந்த எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறோமா? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில ஷிர்க்குக்கு ஆப்போசிட்டா சுக்ரதா சொல்றான். ஏன்னா நிறைய வாட்டி என்ன சொல்றான்னா, நீங்க வந்து ஏன் நிராகரிக்கிறீங்க, எனக்கு நன்றி செலுத்த மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கேட்குறான். அல்லாஹ் கிட்ட இருந்து நம்ம நிறைய அருட்கொடைகளை அனுபவிச்சுக்கிட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாம இருக்கிறது எப்படின்னா, அதாவது நான் தான் எல்லாத்தையுமே கொண்டு வந்தேன், நீயா எனக்கு கொடுத்த அப்படின்ற மாதிரி இல்லையா? அதனாலதான் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில நிறைய இடங்கள்ல என்ன சொல்றான், நீங்க வந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும் நன்றி செலுத்தணும்னு சொல்றான். ஏன்னா நன்றி செலுத்தலைன்னா அது நிராகரிப்பு அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். இப்போ இங்க சாதாரண மனுஷங்க விஷயத்திலும் பார்த்தோம்னா நம்ம ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு சில நன்மைகளை அனுபவிச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றோம், அவங்க கிட்ட இருந்து எந்த நன்மைகளையும் அனுபவிக்காத மாதிரி ஒரு நேரம் நம்ம நடந்துக்கும் போது சுத்தி இருக்கவங்களுக்கே வந்து நம்மளை பார்த்தா ஒரு கேவலமா தெரியும். என்னடா இது, அவன் தான் இவளுக்கு எல்லாமே பண்ணிட்டு இவங்க என்னமோ தானா எல்லாம் பண்ண மாதிரி ஒரு பில்டப் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நினைச்சி அவங்களுக்கு வந்து கேவலமா இருக்கும். அப்போ நமக்கு பொறுப்பாளரான நம்ம கணவர் ஒரு ஒரு நாளும் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்க அந்த கணவருடைய விஷயத்துல நம்ம நன்றி கெட்டத்தனமா இருந்தா, அவங்க கொடுக்குற நன்மைகளை நம்ம நிராகரிச்சுக்கிட்டு அவங்கள பத்தி நம்ம புலம்பிக்கிட்டு இருந்தா, ஏதாவது ஒரு விஷயத்துல தப்பு கண்டுபிடிச்சிக்கிட்டு இருந்தா அது இறை நிராகரிப்புக்கு சமம்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதனால என்னைக்குமே வந்து நம்ம என்ன பண்ணணும், சின்ன சின்ன விஷயங்களை நினைச்சு பெருசுப்படுத்தி நம்ம வந்து நன்றி கெட்டத்தனத்தோடு இல்லாம எவ்வளவு பெரிய விஷயங்களெல்லாம் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம், நம்ம கணவர் இல்லாம இதெல்லாம் நம்ம செய்ய முடியுமா அப்படின்னு நினைச்சு அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ்க்கு சுக்கூர் செய்யக்கூடிய பெண்களா நம்ம இருக்கணும். கணவன் விஷயத்துல ரொம்ப நன்றி உள்ளவர்களா, அவங்கள நல்லா பராமரிக்கிற பெண்களா, அவங்கள பத்தி எந்த விஷயமும் புலம்பாத ஒரு பெண்களா நம்ம இருக்கணும். அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம பார்த்துக்கிட்டோம்னா கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா வந்து சொர்க்கத்து பெண்மணி அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்படுறாங்க. அவங்க எப்போ அறிவிக்கப்படுறாங்க? மக்கால இருக்கும் போதே, அதாவது வஹி அறிவிக்கப்பட்ட காலம் ஆரம்ப காலத்திலேயே வந்து அவங்க வந்து ஒரு சொர்க்கத்து பெண்மணி அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களால அறிவிக்கப்படுறாங்க. அப்போ என்ன நன்மை அவங்க பண்ணியிருந்தாங்க நம்ம நல்லா யோசிச்சு பார்க்கணும். அப்போதான் வஹி இறங்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் வந்து தொழுகை கடமையாகலை, நோன்பு கடமையாகலை, ஜக்காத்து கடமையாகலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கடமையாகலை, எந்த மார்க்க சட்டங்களும் இறக்கப்படலை. ஆனா அவங்க சொர்க்கத்து பெண்மணி அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்படுறாங்கன்னா ஒரே ஒரு குவாலிட்டி அவங்க கிட்ட என்ன இருந்துச்சு? கணவனுக்கு கட்டுப்படுதல், கணவனுக்கு நன்றியோட இருத்தல் இல்லையா? ஏன்னா ஹிரா குகையிலிருந்து பயந்து போய் வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன சொல்றாங்க? அதாவது நீங்க இவ்வளோ நன்மை பண்ணுவீங்களே, நீங்க உறவினர்களை பார்ப்பீங்களே, ஏழைகளை பார்ப்பீங்களே, நீங்க அனாதைகளை அரவணைப்பீங்களே இப்படின்னு அவங்க கிட்ட இருக்கிற நன்மையெல்லாம் சொல்றாங்க. இந்த மனுஷனுக்கு வேற வேலை இல்லை, எப்ப பார்த்தாலும் போய் மலையில போய் உட்காந்துப்பாரு, உட்காந்துக்கிட்டு நம்ம வேற சாப்பாடு சுமந்துட்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி புலம்புல. தன்னுடைய கணவர் செய்யறது கரெக்டா தான் இருக்கும், இதுல ஒரு நன்மை இருக்கும், கணவர் நல்லவர், கணவர் எப்பவுமே என்ன பண்ணுவாரு, நன்மை தான் செய்வாரு அப்படிங்கிற ஒரு நினைப்பும் இருந்தது. அதுக்கான அவங்க உதவியும் செஞ்சாங்க. அவ்வளோ மலை மேல ஏறி சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த மாதிரி இருக்க ஒரு பெண்மணி சொர்க்கத்து பெண்மணியா அறிவிக்கப்படுறாங்க, எந்த ஒரு மார்க்க சட்டத்தையோ இல்ல கடமைகளையோ நிறைவேற்றாமலே.
அது மட்டுமா, கணவன்மார்கள் எந்தெந்த விஷயங்களெல்லாம் செஞ்சால் மனைவிமாருக்கு கோபம் வருமோ அது எல்லாமே நல்ல குணங்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா ஆறுதல் படுத்துறாங்க. இங்க இருக்கிற நேரம் எல்லாம் மற்றவங்களுக்கே போய் உதவி செஞ்சுட்டு மற்ற நேரங்கள்ல மலை மேல போய் தியானம் செஞ்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்லிக்கிட்டு இல்லை, அதுக்கு பதிலா அவங்க அதெல்லாம் நன்மையான விஷயங்களா சொல்லி ஆறுதல் கொடுக்குறாங்க.
அப்ப இதுல இருந்து என்ன புரியுதுன்னா,
மனைவிமார்களாகிய நாமும் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய கணவனை கண்ணியப்படுத்துற மாதிரி கண்ணியப்படுத்தணும். அவங்க கிட்ட இருந்து நம்ம அனுபவிக்கிற விஷயங்களுக்கு நன்றி செலுத்துற விதமா அவங்க கிட்ட உள்ள நல்ல குணங்களையும் நல்ல பண்புகளையும் கணவனுக்கும் கணவன் அல்லாத மற்றவங்க கிட்டையும் சொல்லும்போது கணவனுக்கு இன்னும் நமக்கு அதிகமா செய்யணும் அப்படிங்கிற ஆசை வரும். அவங்க வந்து இன்னுமே அவங்கள வந்து சீர்படுத்திப்பாங்க இன்ஷா அல்லாஹ்.
கணவனையோ கணவனுடைய குடும்பத்தையோ நம்ம ஒழுங்கா பார்த்துக்கலனாலோ இல்லை நன்றி கெட்டத்தனமாக பேசுறதுனாலயோ நம்ம என்ன ஆயிடுவோம்னா நரகவாசிகள் ஆயிடுவோம். நவுது பில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் காப்பாற்றணும். எல்லா மனைவிமார்களும் இதை நல்லா மனசுல வச்சுக்கிட்டு கணவன் மேல திருப்தி கொண்ட மனைவிமார்களாக நம்ம வாழ்ந்து இன்ஷா அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தோஸை அடையணும். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.